ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான பௌர்ணமியில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட இருக்குது, மேலும் பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான பலன்களை இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா கடகம் ராசினியர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகளானது மாதம் மாதம் வருவது வழக்கம். சுமார் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையும் பௌர்ணமியும் மாறி மாறி வரும். இதில் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சிறப்பானதாங்க. எப்படி அமாவாசை சிறப்பான நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதே போல தான் பௌர்ணமியும். இந்த பௌர்ணமி நாளில் நம்ம சந்திர பகவானை வழிபாடு செய்வதால் சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதுலேயும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எப்படி ரொம்ப முக்கியமோ அதே போல தான் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும். இந்த முறை வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி தமிழ் மாத கணக்கின்படி பார்த்திங்கன்னா மாசி மாத பௌர்ணமி. இந்த மாசி மாத பௌர்ணமிக்கு நிறைய சிறப்புகளானது இருக்குங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு பல்வேறு விதமான நிகழ்வுகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தான் இந்த மாசி மாத பௌர்ணமியும். அதாவது இந்த பௌர்ணமியில் சூரிய பகவான் அவதரித்த நாளான ரத சப்தமியானது கொண்டாட்டமும், சிவபெருமான் ஆழக்கால விஷமருந்திய மகா சிவராத்திரியும், பார்வதி தேவி வலம்புரி சங்கில அவதரித்த நாள் அப்படின்னு பல விசேஷங்கள் வந்து இந்த மாசி மாதத்தில் வரும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு தான் மாசி மகமானது கொண்டாடப்படுது. இந்த மாசி மகம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. காரணம் பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் பௌர்ணமியில் மகம் நட்சத்திரமானது வரக்கூடிய நாளில் தான் இந்த மாசி மகம் வந்து கொண்டாடுவாங்க. இந்த மாசி மகம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உரித்தான ஒரு நேரமும் கூட. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமி எப்போ ஆரம்பமாகுது அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் வரக்கூடிய மாசி மாத பௌர்ணமியானது மார்ச் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்திருக்கு. அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. வியாழக்கிழமை காலையில் பதினோரு மணி நாற்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகி திருப்பி மார்ச் மாதம் பதினாலாம் தேதி, அதாவது பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு அந்த நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாசி மாத பௌர்ணமி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் பாதி நேரம் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் விசேஷமானது தான்.
அதே போல் தான் இந்த மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் காரடையான் நோன்புன்னு சொல்லக்கூடிய நோன்பானது கடைபிடிக்கப்படுது. பொதுவாக ஒவ்வொரு மாத பௌர்ணமி வரக்கூடிய நாளில் என்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தான் இந்த பௌர்ணமி திதியானது வந்து ஆரம்பமாகும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் தான் வந்து இந்த பௌர்ணமி வந்து உதயமாகுது. ஸோ இந்த பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. ஏன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது இறை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு பௌர்ணமி, மகத்தான ஒரு பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் கேதுவின் தெய்வமாக பார்க்கப்படக்கூடிய விநாயகர் பெருமானையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே போல் இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியானது மகம் நட்சத்திரம் முடிந்த பிறகு பூர்வ நட்சத்திரத்தை தான் வந்து தோன்ற ஆரம்பிக்க போகுது. ஸோ வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய ரெண்டு நேரமும் வந்து பௌர்ணமி திதியானது இருக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அம்பாளுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரம் உருவாகக்கூடிய நேரத்தில் இந்த நாளில் பௌர்ணமி இருக்கிறது ரொம்பவே விசேஷமானது தான். ஸோ அம்பாளை நீங்கள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக வெள்ளிக்கிழமை வந்து காணப்படுது. மேலும் இந்த பௌர்ணமி வியாழன் மற்றும் வெள்ளி இது ரெண்டு நாள் இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் வழிபாடுகள் செய்யலாம். அதாவது பௌர்ணமி பூஜை செய்யணும் அப்படின்றவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு செஞ்சுடுங்க. அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போகிறவங்க போகலாம். சிவனுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் பால் அபிஷேகம் செய்யுங்க. நல்லா சிறப்பான அர்ச்சனைகள்லாம் செய்துட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. கூடவே விநாயகருக்கு அர்ச்சனை செய்து அவருக்கு பிடித்தமான அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா எண்ணிலடங்காத நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு ரொம்பவே உரித்தான ஒரு நாள். ஸோ அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அம்பாள் அப்படின்னாலே நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்கிறதாங்க ரொம்பவே வந்து விசேஷமானது. பிடித்தமான இன இனிப்பு, சர்க்கரை பொங்கல், இல்லைன்னா பழ வகைகள் ஏதாவது வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை நான் ஆலயங்களுக்கெல்லாம் போக மாட்டேன், வீட்டில் தான் வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்றவங்க கவலையப்பட வேண்டாம். உங்களுடைய வீட்டில் சிவபெருமான் பார்வதி தேவியோடு இருக்கக்கூடிய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னா பால் அல்லது பூக்களை வைத்து அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. மேலும் சிவன் பார்வதி இந்த மாதிரி ஒன்றா இருக்கக்கூடிய படத்தை நீங்கள் வைத்து வீட்டில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு ஐதீகங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அது இந்த மாசி மாதத்தில் வழிபாடு செய்கிறதாங்க ரொம்பவே நல்லது. காரணம் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் தான் பார்வதி தேவி வந்து அவதரித்திருக்காங்க. ஸோ பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை நண்பகல் வரைக்கும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம், நல்லது கிடைக்கும். பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னா எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியதுன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் ஆலயம் தாங்க. இந்த அண்ணாமலையார் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கிரிவலப்பாதை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இங்கு மலையே வந்து சிவனாக வந்து பாவித்து வழிபாடுகள் வந்து செய்கிறாங்க. அதாவது இந்த நாளில் கிரிவலம் போகிறதுக்கு உரித்தான நேரம் அப்படின்னா பதினோரு மணி நாற்பது நிமிடத்துக்கு வந்து மார்ச் பதிமூணாம் தேதி ஆரம்பமாகி, அதாவது வியாழக்கிழமையிலேருந்து மார்ச் பதினாலாம் தேதி நண்பகல் ஒரு மணி வரைக்குமே நீங்கள் கிரிவலம் வந்து போகலாம், தவறு கிடையாது.
மேலும் மகம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்னா நவ கிரகங்களில் நிலகிரகம்னு சொல்லக்கூடிய கேது பகவான் தான். ஸோ இவர் பார்த்திங்கன்னா நமக்கு ஞானத்தை மட்டும் கொடுக்கக்கூடியவர் கிடையாதுங்க, செல்வத்தையும் வந்து அள்ளி கொடுக்கக்கூடியவர், நமக்கு மோட்சத்தை அதிகமாக வந்து கொடுக்கக்கூடியவர்னா அது கேது பகவான் தான். ஸோ மிக பெரும் செல்வத்தை தரக்கூடிய வல்லமை உடைய இவரையும் வழிபாடுகள் செய்யுங்க. புண்ணிய அம்சங்கள் கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்பொழுது தான் மாசி மாத பௌர்ணமியானது அனுஷ்டிக்கப்படுது. ஸோ இப்படி பூர்ண சந்திரன் அமையக்கூடிய நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு இன்னுமே சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போதைக்கு மட்டும் கிடையாதுங்க, பிறகு இனி பிறவா நிலை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக இந்த நல்ல வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது நடக்கும். கூடவே கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடியவங்க, கணவருடைய அன்பை வந்து பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இணை பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த நாளில் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதுவும் சிவன் பார்வதி ஒன்றா இருக்கக்கூடியதை வந்து வழிபாடு செய்கிறது தான் நல்லது. அதிகளவு கடன் வாங்கிட்டு அதை திருப்பி செலுத்த முடியாமல் தவிக்கக்கூடியவங்க கூட இந்த மாசி மாத பௌர்ணமியில் அண்ணாமலையார் ஆலயத்துக்கு சென்று கிரிவலம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை சுக்கு நூறாக காணாமல் போகும். கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மீனராசியில் ஆறு விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளானது ஏற்பட்டிருக்கு. இந்த கிரகநிலைகளுடைய சேர்க்கையானது என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் பௌர்ணமிக்கு பிறகு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறாருங்க. மிகப்பெரிய சனி பெயர்ச்சியானது ஏற்பட இருக்குது. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இப்போ இந்த மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி என்று நிகழக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா கடகம் ராசி என்பவர்களுக்கு அற்புதமான பலன்களானது கிடைக்க இருக்குது. அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கும் தொல்லைகள் அப்படின்றது ஏற்கனவே வந்து கிடைச்சிட்டு இருந்திருக்கும். ஸோ இனி அந்த தொல்லைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. மேலும் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொதுவாக எந்த ஒரு வேலை செய்தாலுமே கூட அதில் நிதானத்தோடு வந்து இருக்கணும். அதுவும் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான மனக்கசப்புகளும் நீங்கும். தம்பதிகள் கூட இருக்கக்கூடிய மனக்கசப்புகளானது விலக ஆரம்பிச்சிடும். அதே போல் தாங்க சகோதர சகோதரிகளுடைய வழிகள்லையும் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகி அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு இனி வந்து சரளமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் பிரபலம் ஆவீங்க. பாராட்டுகளானது வந்துக்கிட்டே இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடியதுன்னா அது இந்த காலகட்டங்கள் தான். அதே போல் உடல்நிலையும் உங்களுக்கு ரொம்பவே சீராக இருக்கும். உற்சாகமாக வந்து காணப்படுவீங்க.
இளநீர், நீராகாரம் இது போன்றவைகள் எல்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இனி வெயிற்காலமானது ஆரம்பமாகுது. ஸோ நம்முடைய உடலை நம்ம தான் வந்து பராமரிக்க முடியும். அதனால் உடல் ஆரோக்கியத்தின் மீது மட்டும் அதீத அக்கறை வந்து எடுத்துக்க வேண்டும். மேலும் பௌர்ணமிக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் வந்து செய்து பயன்பெறுங்க. அருகில் இருக்கக்கூடிய முத்துமாரி அம்மன் ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சென்று சர்க்கரை பொங்கல் படைப்பது ரொம்பவே சிறப்பானது. இது போன்ற எளிமையான பரிகாரங்களை எல்லாம் செய்வதால் இன்னுமே எண்ணிலடங்காத நன்மைகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான எளிமையான பரிகாரங்களுமே எல்லாராலுமே செய்யக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது போல் எளிமையான பரிகாரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.